நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்க இதுவரை நமது வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. உங்களோட நண்பர்களுக்கும் அந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிருங்க. மாவட்ட நீதிமன்ற பணிக்கான அலுவலக உதவியாளர், மசால்சி, இரவு காவலர் போன்ற பல்வேறு பணியிடங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்கில் டெஸ்ட் வந்து முடிஞ்சிருச்சு. இதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இன்டர்வியூ இருக்குது. அந்த இன்டர்வியூ வந்து ரொம்ப கவனமா அட்டன் பண்ணுங்க. ஏன்னா இன்டர்வியூல போயிருச்சு அப்படின்னா அதுக்கடுத்து இந்த வாய்ப்பு ரொம்ப ரொம்ப உங்களுக்கு மிஸ் ஆயிரும். அதனால ரொம்ப கவனமா அந்த நேர்காணலை வந்து அட்டன் பண்ணுங்க. இப்ப பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இலவச வகுப்பு நடத்துறோம். நம்ம வந்து வீடியோ போடுறது கிடையாது. ஏன் அப்படின்னா உங்களுடைய நன்மைக்காண்டி நாங்க என்ன செய்யறது இல்லை, வீடியோ வந்து போடுறது இல்லை. அப்படியே வீடியோ போட்டோம்னாலும் அடுத்தடுத்து கூட வீடியோ வந்து கொண்டு வந்துடும் கூடிய விரைவில். சரிங்களா? இதில் நீங்க கலந்துக்கணும் அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்புங்க. ஃப்ரீ தான், எந்த விதமான கட்டணமும் கிடையாது. நீங்க அந்த இன்டர்வியூ கிளாஸை வந்து நீங்க வந்து அட்டன் பண்ணிக்கலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் என்ன கேள்வி கேட்குறீங்கன்னா, சார் டிகிரி ஹோல்டர்லாம் நீக்கம் பண்ணிடுவாங்களா, நீக்கம் பண்ணிடுவாங்களான்னு கேட்குறாங்க. கண்டிப்பா அப்படியெல்லாம் நீக்கம் பண்ண மாட்டாங்க. இந்த ரெக்ரூட்மெண்ட்டை பொறுத்தவரை இதுல வந்து டிகிரி ஹோல்டரும் கண்டிப்பா உங்க தகுதி இருந்துச்சு, தகுதியும் திறமையும் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா உங்களை வந்து செலக்ட் பண்ணுவாங்க. அதை தவிர்த்து வெறும் படிப்பு மட்டும் வச்சுக்கிட்டு இருக்கிற, வெறும் எஜுகேஷன் மார்க் மட்டும் வச்சு வேற ஸ்கில்லு இல்லாத நான் டிகிரி ஹோல்டர்ல தான் நீக்கம் பண்ணுவாங்களே தவிர மற்றபடி திறமையும் ஸ்கில்லும் உள்ள இந்த டிகிரி ஹோல்டரை வந்து நீக்கம் பண்றதுக்கான வாய்ப்பு கிடையாது. அதனால கண்டிப்பா டிகிரி ஹோல்டரை இதுல வந்து செலக்ட் பண்ணுவாங்க. அதனால நீங்க டிகிரி ஹோல்டரா படிச்சுட்டு நிறைய பேர் சொல்றாங்க அப்படின்ட்டு நீங்க ஃபீல் பண்ணாதீங்க. இல்ல நீங்க ஸ்கில் டெஸ்ட் நடக்கிற இடத்துல கூட டிகிரி ஹோல்டரை நீக்கம் பண்ணிடுவாங்க அப்படின்னு கூட சொல்லியிருப்பாங்க. அது எதுவுமே நம்பாதீங்க. கண்டிப்பா டிகிரி ஹோல்டரை வந்து சூஸ் பண்ணுவாங்க. நீங்க உங்க இன்டர்வியூ கிளாஸ்க்கு உங்களை நீங்க தயார்படுத்திக்கங்க. நாங்க இப்போ ஆல்ரெடி ஒரு பேஜ் வந்து இன்டர்வியூ கிளாஸ் வந்து முடிச்சிட்டோம். இப்போ வந்து செகண்ட் பேஜ் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ பார்க்குறவங்க நீங்க இதில் வந்து அட்டன் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க வந்து இந்த செகண்ட் பேஜ்ல வந்து அட்டன் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிருங்க. நன்றி.